குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான குடியரசு கொடியேற்று விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் திரு டி சிவசேகர் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர்கள் திரு என் பழனியப்பன் மற்றும் டி குமார் அவர்களுக்கும், இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய
கிலோ சீட்லெஸ்ஸு 200 கிராமா? 200 கிலோ வேண்டி இருக்கும். இங்கே இருக்குதா அங்கே இருக்கா? அஜித் எதுக்கு வச்சிருந்தீங்க?
துணைத் தலைவர்கள் ராஜா சிங், ஆலடி ஆனந்த், செல்லப்பாண்டி அவர்களுக்கும், செயலாளர்கள் துரைராஜ், சையத் ரசூல், கனகராஜ் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய நம்முடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு ஜான் தாமஸ் அவர்களுக்கும், நன்றி உரை வழங்கவிருக்கின்ற நம்முடைய சங்கத்தினுடைய செயலாளர் திரு துணைத் தலைவர் திரு எஸ் ஆலடி ஆனந்த் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் நம்முடைய ஆலோசகர்கள் எஸ் ஆர் கருணாநிதி மற்றும் வசந்தம் பாலன், அண்ணன் முருகேசன், திரு விஜயன், சகோதரர் எம் வீரமணிகண்டன் ஆகியோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அஜித் அண்ணனுக்கு கிழக்கு வாரத்தில் தம்பிட்டு இருக்கா அப்படியா? எனக்கு கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிருங்க, கேட்டு வருவேன். எனக்கு அதுனா பக்கம். சரிங்களா? நான் போய் சொல்கிறேன். பாண்டியன் சொன்னாருன்னு சங்கத்தில் வச்சு பார்த்தேன்னு சொல்கிறேன்.
நம்முடைய சுதந்திர அடைஞ்சு பார்த்தீங்கன்னா 1947க்கு அப்புறம் நம்ம வந்து 1950ல தான் நம்ம முழுமையான ஒரு ஜனநாயக குடியரசாக நம்முடைய மக்களுடைய உரிமைகளும் கடமைகளும் வரையறுக்கப்பட்டு அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய தலைவர் திரு அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு வரைவு குழு நமக்கு வந்து ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தாங்க. இந்த அமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குற நேரத்தில் வந்து அதுல வந்து வெறும் 395 பிரிவுகள் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 448 பிரிவுகள் இருக்கு. பல முறை வந்து அரசியல் சட்டம் வந்து 100 முறை திருத்தப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான திருத்தங்கள் மக்களுக்காகவும், பல திருத்தங்கள் வந்து ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியை வந்து நடத்துவதற்காகவும் திருத்தங்கள் செய்யப்பட்டன.
தாமரை யாருங்கண்ணா?
இந்த திருத்தங்கள்ல வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்துல ரொம்பவும் அடிப்படையாக ஒரு
பைபாஸில் இருக்கு. அவர் எனக்கு தெரிஞ்ச ஆளாத்தான் இருக்கணும். தெரியும். ஆனால் பழைய வியாபாரி தானே அவங்களாம்.
ரொம்ப அடிப்படையாக மகாசாசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு 24 பிரிவுகளை சொல்றாங்க.
பார்க்கண்ணன் கோஷ்டியா இருக்குமோ? பார்க்கண்ணன் அதுக்கு பிறகு வந்து
அதாவது ஆர்டிகல் 12லிருந்து 35 வரையிலான பிரிவுகளை வந்து மகாசாசனம் அப்படின்னு சொல்றாங்க.
பார்க்கண்ணன் தான் நான் சரக்கு ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு வருவேன். உங்களுக்கு தெரியுமில்ல?
ஏன் மகாசாசனம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த அமைப்பு இந்த பிரிவுகள் தான் நமக்கு இன்னைக்கு பாருங்க, இந்த நம்ம கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய உரிமை, ஒன்று கூடும் உரிமை, இது எந்த அரசியலமைப்பு சட்ட பிரிவு கொடுக்குதுன்னா நம்முடைய அந்த அடிப்படை சுதந்திரம், freedom of speech, freedom of expression, எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை, இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஏராளமான உரிமைகளை நமக்கு வழங்கி இருக்கிறது.
120 தானே இருக்கு. நல்ல பழம்.
அந்த உரிமைகளின் அடிப்படையில் தான் நாம் இன்று வந்து இந்த மாதிரி ஒரு குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த உரிமையின் காரணமாகத்தான் நாம வந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி, ஒரு சங்கத்தை ஃபார்ம் பண்ணி ஏறக்குறைய 1984 85லிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்ந்து இந்த இடத்துல வந்து நம்முடைய சங்கத்தினுடைய இதில் வந்து குடியரசு தின விழாவையும் சரி, சுதந்திர தின விழாவையும் சரி மிகவும் சிறப்பாக இடையில்லாமல் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்த உரிமைகளை வந்து அந்த உரிமைகள் கொடுத்த உரிமைகளின் அடிப்படையில் பிறந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா, வாட்ஸ்அப், இப்படி ஏராளமான சமூக வலைதளங்கள். அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்துல வந்து யார் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசு அதிகாரிகள், அந்த இன்ஃபுளுயன்சர் சொல்லக்கூடியவங்க. இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா அதை வந்து ஏற்று நடத்தக்கூடிய நம்ம மாதிரி சாதாரண மக்கள், குடிமக்கள். அப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 1857ல வந்து சிப்பாய் கலகம் நடந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. அதாவது பத்திரிகைகள்ல வந்து அரசுக்கு எதிராக அடக்குமுறையை ஏவி விட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து கருத்து தெரிவிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் வந்து அடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட சட்டம் வந்து அந்த வாய்ப்பூட்டு சட்டம். அதுல வந்து இந்தியாவிலே வந்து ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த வாய்ப்பூட்டு சட்டம் வந்து போட்டாங்க. ஒண்ணு வந்து வடக்க வந்து பாலகங்காதர திலகர், இந்த பக்கம் தெற்க வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்போ இவங்கெல்லாம் என்னன்னா வாயை திறந்தா வந்து உடனடியா அரெஸ்ட், உடனடியா ஜெயில் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இன்றைக்கு வந்து நமக்கு இந்த சட்டங்கள், இந்த அரசியலமைப்பு வந்து ஏராளமான உரிமைகளை கொடுத்திருக்கிறது. இந்த உரிமைகளை எல்லாம் நாம வந்து முறையாக பயன்படுத்துகிறோமா? முறையாக நாம வந்து அதை வந்து அந்த என்ஜாய் பண்றது, அதை வந்து நம்ம வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த இடத்துல முறையாக எல்லாம் நடைபெறுகிறதான்னா 100க்கு 99% இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எந்த விதமான கேள்வியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையும் இல்லாமல், எந்த ஒரு பதிவு வந்தாலும் உடனடியாக அதை ஃபார்வர்ட் பண்ணிடுறது. அதுல உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பத்தி எந்த ஒரு இதுவுமே இல்லாம உடனடியாக அதை ஃபார்வர்ட் பண்றாங்க. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பெரும் அரசாங்கங்கள் வந்து மக்களுடைய மண்டையை கழுவி தான் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டரு, எக்ஸ், இந்த எக்ஸ் இதை பயன்படுத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்பே வந்து ஆட்சியை பிடித்தார் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு பல அரசாங்கங்கள் மக்களுடைய கருத்துக்களின் மீது தாக்குதல் நடத்தி திணித்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்ஃபுளுயன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பதிவை போட்டா அடுத்த 10 நிமிஷத்துல லட்சக்கணக்கான ஃபார்வர்ட் ஆகுது, லட்சக்கணக்கான பேர் அதை பாக்குறாங்க. சரி, இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு தவறான பதிவு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்மால வந்து ஒரு பதிவை போடுறாங்க, பேஸ்புக்ல ஒரு பதிவு வருது. அடுத்த ஒரு மணி நேரத்திலிருந்து 3 நாட்களுக்குள் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சோ இனப்படுகொலை, மதப்படுகொலை, சகோதரத்துவத்துக்கு எதிரான படுகொலைன்னு இன்றைக்கு உலகம் முழுவதுமே வந்து தவறான பதிவுகள் பல கொலைகளை நடத்துகிறது, பல படுகொலைகள் நடத்துகிறது. இனப்படுகொலைகள், மதப்படுகொலைகள், சமூகத்திற்கு எதிரான படுகொலைகள் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த தவறான பதிவுகளால் வந்து இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய இளைஞர் சமுதாயமும் கூட இந்த தவறான பதிவுகளால் வந்து தவறாக வழிநடத்தப்பட்டு ஒரு மோசமான நிலைமைக்கு ஏறக்குறைய அந்த சிந்தனை திறன் மழுங்கி போய், அறிவு திறன் மழுங்கி போய் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாம் இந்த அரசியல் சட்டத்தை முறையான முறையிலே இந்த உரிமைகளை எல்லாம் பயன்படுத்துவதுதான் ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த சட்டத்தை முழுமையா அனுபவிக்க முடியுதானா அனுபவிக்க முடியறது இல்லை. பல காரணங்களால் வந்து நமக்கும் வந்து பல நேரங்களில் நம்முடைய கருத்துக்களை சரியான முறையில் வெளிப்படுத்த முடியறது இல்லை, நம்முடைய உரிமைகளை வந்து நம்ம சரியான முறையில் கோர முடியறது இல்லை. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்முடைய அமைப்புக்கு வந்து உண்டான முக்கியத்துவமும், நம்முடைய மாதிரி அமைப்புகள் வந்து சமூகத்திலே மக்களுக்கு எதிராக, நம்முடைய வியாபாரிகளுக்கு எதிராக, சமூகத்தில் உள்ளவர்களுக்கு எதிராக நடத்தப்படும் அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு தனி மனிதனால் பல நேரங்களில் முடிவதில்லை. ஆனால் நம்மை போன்ற அமைப்புகள், உங்களுக்கே தெரியும், நமக்கு நம்முடைய உறுப்பினர் ஒருத்தருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட பொழுது நம்ம ஒரு அமைப்பு இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? நிச்சயமாக அந்த அநீதிக்கு நீதி கிடைத்திருக்காது. நம்மை போன்ற ஒரு அமைப்பு வலுவாக இருப்பதன் காரணமாகத்தான் நம்முடைய உரிமைகளும் பேணப்படுகின்றன, காப்பாற்றப்படுகின்றன, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்துள்ள உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்றன என்ற கருத்தை வலியுறுத்தி அனைவரும், நம்முடைய வியாபாரிகள் அனைவரும் நம்முடைய அமைப்பின் மீது ஒற்றுமையுடனும் பற்றுதலுடனும் ஈடுபாட்டுடனும் இருந்து நம்முடைய அமைப்பையும் கட்டி காத்து சமூகத்தினுடைய அந்த நீதியையும் நிலையையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு இடத்திலே நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.